கிருஷ்ணகிரி நகர மக்களிடம் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத் சாலையோர பழக்கடையில் பழங்கள் விற்பனை செய்தும், டீ கடையில் டீ போட்டுக் கொடுத்தும் பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டினார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிநாத் கை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பிரச்சாரம் முடிவடைய இன்னும் மூன்று தினங்களே உள்ள நிலையில் இந்திய கூட்டணி நிர்வாகிகளுடன் வேட்பாளர் கோபிநாத் கிருஷ்ணகிரி நகர பகுதியில் தனது தேர்தல் பிரச்சாரத்தினை தீவிரப்படுத்தினார். இந்நிலையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி திடீரென கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் வந்த கோபிநாத் சாலையோர பழக்கடையில் பழங்களை விற்பனை செய்தும், டீ கடையில் வாடிக்கையாளர்களுக்கு டீ போட்டு கொடுத்தும் தனக்கு ஆதரவினை திரட்டினார். பின்னர் பொதுமக்களிடம் வெள்ளைக்காரன் ஆட்சியில் கூட உணவுப் பொருட்களுக்கு என தனி வரி விதித்தது இல்லை. ஆனால் மக்கள் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த மோடி உப்பு உள்ளிட்ட அனைத்து பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரியை விதித்து கொடுங்கோல் ஆட்சி செய்து மக்களை பத்து ஆண்டுகளாக வஞ்சித்து வரும் மோடியின் ஆட்சிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. ஆகையால் ராகுல் காந்தியின் தலைமையிலான நல்லாட்சி அமைய உங்களுடைய வாக்குகளை கை சின்னத்திற்கு செலுத்தி தன்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென கோபிநாத் கேட்டுக்கொண்டார். அப்போது இந்திய கூட்டணி தேர்தல் பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன், நகரச் செயலாளர் நவாப், நகரமன்ற தலைவர் ஃபரிதா நவாப், காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் நாஞ்சில், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகம்பவாணன், மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா உள்ளிட்ட இந்திய கூட்டணியைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.